Hello friends, welcome to V J Info channel. Ration கார்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இ-KYC ஆன்லைனில் எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரேஷன் கார்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இ-KYC பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இ-KYC பண்ணலன்னா உங்களோட ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ரத்தாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ இ-KYC ஆன்லைனில் எப்படி பண்ணலான்றதை இந்த பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிடிஎஸ்ன்ற வெப்சைட்டுக்குள்ளே லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு ஸ்டேட்டஸ்னு இருக்கும். அந்த ஸ்டே அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்மார்ட் கார்டில் இருக்கிற நம்பரை வந்து பார்த்திங்கன்னா டைப் பண்ணி செக்குன்னு கொடுங்க. ஆல்ரெடி கேஒய்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆதார் இணைக்கப்பட்டுள்ளதுன்றது வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வரும். ஆதார் அப்டேட்டுன்ற மெசேஜ் வரும். நீங்கள் ஆல்ரெடி இப்போ கேஒய்சி பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் ரேஷன் கார்டு செயல்பாட்டில் இல்லைன்னு வரும். ஆதார் கார்டு not அப்டேட்டுன்ற மெசேஜ் வந்து காமிக்கும். உங்கள் ஆதார் உங்கள் ரேஷன் கார்டு செயல்பாட்டில் இல்லைன்னு காமிக்கும் போது அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் இ-KYC பண்ணுறதுக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும். அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர்டு ஆதார் ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை டைப் பண்ணி நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக இ-KYC வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்ட இணைக்கப்பட்டதுன்னு வந்து மெசேஜ் வரும். அப்படி பண்ண முடியலன்னா நியரஸ்ட்டில் இருக்கிற உங்களோட ரேஷன் கார்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்கள் கைரேகை வச்சு கூட வந்து பார்த்திங்கன்னா இ-KYC பண்ணிக்கலாம். இது பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு. அதுக்கு அதுக்குள்ளே பண்ணலன்னா உங்கள் ரேஷன் கார்டு ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு ஏன் இது மாதிரி பண்ணுறதுன்னா போலி ரேஷன் கார்டில் ஒழிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.